வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் தோசை மாவெல்லாம் தீந்துருச்சு. சரி என்ன செய்யலாம் அப்படின்னா டக்குன்னு நம்மளுக்கு இருக்கவே இருக்குது கோதுமை மாவு, அதை வச்சு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சரி ரொட்டி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு யோசனை வந்தது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை போடும்போது ரொம்பவுமே சுவையாக இருக்கும். அதுக்கு நல்லா கொழுந்தாக இருக்கிற முருங்கைக்கீரையை எங்கள் மரத்துலேருந்து பொறிச்சிட்டு வந்துட்டேன். நல்லா தள தளன்னு இருந்தது. அதை வந்து உருவி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போ கோதுமை மாவில் எப்படி ரொட்டி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து கீரை வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேன். எனக்கு கீரையும் பெரிய வெங்காயம் அந்த கோதுமை மாவில் நிறைய சேர்த்து ரொட்டி செய்யும்போது நல்லாவே சாஃப்டாக மொறு மொறுன்னு வரும். அதனால் நான் வந்து கீரையும் வெங்காயம் நிறையாவே சேர்த்திக்கிட்டேன். அதாவது கோதுமை மாவுக்கு ஈக்குவலாக சரிக்கு சரியாக சேர்த்திக்கிட்டேன். பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கீரையும் கழுவி சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா இருந்தால் நல்லா பொடி பொடியாக சே அரிஞ்சு போட்டுக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. அதனால் நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் காரத்துக்கு எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா மா ஃபஸ்ட்டு மாவில் நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேவையான அளவு, அதாவது மாவு கொஞ்சம் கொல கொலன்னு இந்த பதத்துக்கு நல்லா கொல கொலன்னு இருந்ததுன்னா அது நின்று வேகறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க ரொட்டி சுட்டு எடுக்கலாம். தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு மாவு எடுத்து அதில் போட்டுட்டு நம்ம தண்ணியை தொட்டு தொட்டு கையில் வந்து தண்ணி தொட்டு தொட்டு அப்படியே நம்ம பரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா பெருசாக வந்துடும் தப்பட்டையாக. இல்லைன்னா அப்படியே குண்டாக இருக்கும், அது வந்து வேகாது. நல்லா இப்படி தப்பட்டையாக ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள், ரொம்பவுமே நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கம் நல்லா கீரை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி மொறு மொறுன்னு அடுத்தடுத்து நான் வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு மூணு தோசை வந்துச்சு. நல்லா இப்படி பரப்பி விட்டு எண்ணெய் போட்டு தட்டிட்டோம் அப்படின்னா தீயை வந்து கம்மியாக வச்சுக்கணும். தீயை வந்து மீடியம் அளவில் வைக்கும்போது தான் நம்மளுக்கு கோதுமை மாவு கீரை எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணால் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதை தயிரோட தொட்டு சாப்பிட்டேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு முகத்தில் வந்து இந்த மருகெல்லாம் இருக்குது. மொ முகத்துலேயும் கழுத்துலேயும் மருகு இருக்குது. அந்த மருகுக்கு நான் மெடிக்கல் ஷாப்பில் இந்த மருந்து வாங்கினேன். ஒரு ஏழு எட்டு வாரம் அப்படி இல்லை ஒரு பன்னெண்டு வாரத்தில் இந்த மருகு விழுந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதை நம்ம போட்டு வரும்போது அந்த மருகெல்லாம் விழுந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இதை போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது.
நல்ல ரிசல்ட்டு தெரியுது. நல்லா அந்த மருகெல்லாம் கொஞ்சம் நல்லா வீங்கி தான் விழுகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது நல்லா புஃப்னு வந்திருக்கு. அந்த மருகெல்லாம் விழுந்துரும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த மருந்து போட்டு அந்த மருகெல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னா அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அப்போ அந்த மருந்து பேரும் நான் சொல்கிறேன். சில பேர்த்துக்கு நிறையா இருக்கும், கழுத்தை சுற்றி நிறைய அந்த மருகு இருக்கும். அவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு சொரக்காவும் பீர்க்கங்காவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பொரியலும் குழம்பும் வைக்க போகிறேன். அது முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.